King T V நேயர்கள் அனைவருக்கும் Meenakshi Subramanian இன் அன்பான வணக்கங்கள். kanni rasi என்பர்களுக்கு வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? kanni rasi என்பர்கள் வைகாசி மாதம் தொடக்கத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க அப்படின்னு சொல்லுவேன். ராசிக்குடைய ராசிநாதன் உங்களுக்கு எட்டில் இருக்கார் அப்படின்னும் பொழுது மனதில் இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வேலைன்னு வரும்பொழுது கூட அதில் ஏதோ ஒரு நினைத்த மாதிரி வரலையே அப்படிங்கிற ஒரு அதிருப்தி அப்படிங்கிறதெல்லாம் நிலவக்கூடியது அப்படிங்கிறது இந்த மாத தொடக்கத்தில் இருக்கும். அதன் பிறகு இந்த புதன் பெயர்ச்சியான பிறகு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு வளர்ச்சியை காணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த வைகாசி மாதத்தில் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்படுங்க. வருமானத்திலையும் மறைமுக வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். யாருக்கோ கொடுத்து வச்சிருந்த கடன் வருது, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு வச்சிருந்ததுலேருந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, இந்த மாதிரி வகையில் வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். கமிஷன் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்து போகலாம். கொஞ்சம் நிதானமாக அமைதியாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைவாக இருக்கும். இந்த மாதத்தில் மாத தொடக்கம் தான் இந்த மாதிரி இருக்கும். மாதத்தின் இறுதி அப்படின்னு போகும்பொழுது கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரம் நன்றாக இருக்கும். முகம் தெரியாத மனிதர்களின் பரிச்சயம் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்க வாய்ப்புண்டு. வேலை ரீதியான பிரயாணங்கள் அதிகம் போகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்குது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சி பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் தொடர்ந்து கொண்டு இருக்கும். டக்குன்னு முடியறது அப்படிங்கிறது இல்லாமல் பேச்சுவார்த்தை எடுத்து அதன் பிறகு அது முடியக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் kanni rasi அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தின் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நள்ளிரவு தொடங்கி ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி அதிகாலை வரையில் இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் கட்டாயம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஜூன் மாதம் புதன் பெயர்ச்சி இருந்தாலுமே கூட சந்திராஷ்டம நாட்கள்னு வரும்பொழுது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடுகளை அந்த நாட்கள் அன்னைக்கு தவறாமல் நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது இந்த kanni rasi அன்பர்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக உங்களுக்கு அமையும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.